இப்போ பார்க்கும்போதே தெரியும் பைப்பில் படிஞ்சிருந்த உப்பை எப்படி கரைச்சி வெளியே தள்ளுதுன்னு. இந்த Water டேங்க் கூட கனெக்ட் ஆகிருக்கிற எல்லா நல்லிலையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவு உப்பு அடைச்சதுனால கொஞ்சமாக தான் தண்ணி வருது. இந்த மாதிரி உப்பு அடைச்சிருக்கிற பிரச்சனையை சரி பண்ணி பழையபடி நிறைய தண்ணி இந்த நல்லியில் எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்த்துடலாம். இப்போ பைப்பில் அடைச்சிருக்கிற இந்த உப்பு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக இந்த டேங்கை நாம முழுமையாக காலி பண்ணிடலாம். நம்ம இந்த டேங்க்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணியை முழுமையாக எதுக்காக திறந்து விட்டோம்னா, இந்த டேங்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உப்பு படிஞ்சிருக்குது. இதை நீங்கள் பார்த்தாலே நல்லா தெரியும். அதனால ஃபஸ்ட்டு இந்த டேங்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சரி பண்ணுற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால நம்ம உள்ள உப்பு மாதிரி படிஞ்சிருந்த துகள்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்ததாக டேங்கோட கனெக்ட் ஆகிருக்கிற எல்லா நல்லியையும் நம்ம திறந்து விட்டுறணும். இதை எதுக்காக நம்ம திறந்து விட்டுறோம்னா பைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா தண்ணியையும் வெளியேற்றுறதுக்காக. அடுத்ததாக திறந்து விட்ட நல்லியில் தண்ணி காலியானதுமே மறக்காமல் எல்லா நல்லியையும் மூடிடலாம். அடுத்ததாக அந்த டேங்க்லேருந்து வெளியில் போகிற இந்த அவுட்லெட் வால்வை க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக டேங்க்குள்ளே காற்று போகிறதுக்காக இந்த மாதிரி பைப் ஒன்று கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் இருக்கிற டீ பெண்டை நாம கழட்டிடலாம். அடுத்தது அந்த ப்ராசஸை பண்ணுறதுக்காக நமக்கு ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் தேவை. அதாவது இது HClனு சொல்லுவாங்க. இது நம்ம வீட்டில் பாத்ரூமை கழுவுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஆசிட். இதை நாம இந்த பகுதி வழியாக ஊற்றணும். இதை ஊற்றும் போது கண்டிப்பாக வால்வு அடைச்சி தான் இருக்கணும். அடுத்ததாக நம்ம ஆசிட் ஊற்ற போகிறதுனால கைக்கு உரையும் மூஞ்சிக்கு மாஸ்க்கும் போட்டுடலாம். இப்போ நாம இந்த ஆசிடை அந்த பைப் நிரம்புற அளவுக்கு ஊற்றிடலாம். நமக்கு ஊற்றும் போது ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி 1 லிட்டர் பாட்டிலில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நொர நொறையாக வரும். இப்படி நொர நொறையாக வந்துச்சுன்னா படிஞ்சிருக்கிற உப்பு மேலே ஆசிட் பட்டுட்டுன்னு அர்த்தம். இப்படி இதில் ஆசிட் ஊற்ற ஊற்ற இன்னொரு பக்கத்தில் ஒவ்வொரு நல்லியாக முழுசாக திறந்து விடணும். அடுத்ததாக அந்த நல்லி வழியாக ஆசிட் வந்ததும் அந்த நல்லியை முழுசாக க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த நல்லியை ஓப்பன் பண்ணிட்டு அதில் ஆசிட் வந்ததும் மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடணும். இப்படி நம்ம பண்ணும்போது நாம ஊற்றுற ஆசிட் ஏர்லாக் ஆகாமல் எல்லா இடத்துக்கும் சென்றடையும். இதே மாதிரி நாம இப்போ ஒரு 10 லிட்டர் ஆசிடை உள்ளே ஊற்றிடலாம். பைப்போட நீளத்தை பொறுத்து சில இடங்களில் ஆசிட் கொஞ்சம் கூடவும் செலவாகலாம், கம்மியாகவும் செலவாகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ஆசிடை இதுக்குள்ளே ஊற்றிருக்கோம். இனி நைட்டு ஃபுல்லாக ஆசிடை பைப்புக்குள்ளே ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக 18 மணி நேரம் ஆயிட்டு நேற்று நம்ம பைப்பில் ஊற்றுன இந்த ஆசிட் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய உப்பு எல்லாத்தையுமே கரைச்சிருக்கோம். அதனால அடுத்ததை நம்ம என்ன பண்ணணும்னா எல்லா நல்லியையும் முழுவதும் கலட்டி எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம டேங்குக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சப்ளை பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு பைப் வரும். அந்த பைப்பில் ஒரு ஓசை சொருவி அந்த ஓசோட இன்னொரு முனையை எடுத்து நம்ம நேற்று ஆசிட் ஊற்றுன இந்த பைப்பில் கனெக்ட் பண்ணிடலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா மோட்டர்லேருந்து கனெக்ட் பண்ண ஓசை டேரெக்டாக மேலே வரைக்கும் நமக்கு எட்டுறதுனால நாம அந்த ஓசையை டேரெக்டாக கனெக்ட் பண்ணிடலாம்.
அதே மாதிரி 15லேருந்து 20 நிமிஷம் இந்த ஓசை இந்த மாதிரி பைப்பில் கனெக்ட் பண்ணி தண்ணி போக விட்டுருங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஆசிட்ல கரைஞ்ச உப்பு துகள்கள் எல்லாம் நுரையோடு அடித்து வெளியே தள்ளுது. எதுக்காக விட்டு விட்டு தண்ணி வருதுன்னா, இந்த வீட்டில் உள்ள மோட்டார் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் மோட்டார், அதுக்காக தான் விட்டு விட்டு தண்ணி வருது. இப்போ டேங்குக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த நல்லிலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வரதை நீங்களே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய தண்ணி வருது, அதே மாதிரி இதுலேயும் நிறைய தண்ணி வருது. கடைசியாக ஒவ்வொரு நல்லியையும் தனித்தனியாக திறந்து விட்டு கொஞ்ச நேரம் ஓட விட்டு பைப்பை முழுமையாக க்ளீன் பண்ணிடலாம். இப்படி நாம் பைப்பை முழுசாக க்ளீன் பண்ணதும் நம்ம மாட்டியிருந்த ஓசை தூரம் எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம கலட்டின நல்லியை மாட்டிடலாம். இப்போ நம்ம பைப்பை க்ளீன் பண்ணி முடிச்சதுனால பைப்புக்கு மேலே இருந்த டீயை பழைய மாதிரி மாட்டி விட்டுறலாம். அதே மாதிரி பழையபடி தண்ணி அந்த டேங்க்ல நிரப்பி நல்லியில் தண்ணி எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டேங்க் ஃபுல்லாக நிரம்பிட்டு இனி மெயின் வால்வை திறந்து விட்டுறலாம். அதே மாதிரி நல்லிலையும் எவ்வளோ தண்ணி வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பைப்பில் இருந்த அடப்பு எல்லாமே கிளியர் ஆகி நல்லியில் நிறைய தண்ணி வரதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நாம பண்ண இந்த மெத்தட் எல்லா இடத்துலையும் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. அப்படி எந்த இடத்துல அது வேலை செய்யாதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு டேங்க் இங்கே இருக்குது, அந்த டேங்க்ல இருந்து பைப்பு கீழே பூமிக்கு அடியில் போய் திரும்ப பூமிக்கு அடி வழியாக மறுபடியும் மேலே வந்துச்சுன்னா அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் வேலை செய்யறது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில் போகக்கூடிய பைப் இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பைப்புக்குள்ள உப்பு ஃபுல்லாமே படிஞ்சு தண்ணியே போக முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை சரி பண்ண முடியாது. ஒருவேளை இந்த பைப்புக்குள்ள முழுமையாக உப்பு அடைக்காம கொஞ்சம் தண்ணி வர மாதிரி கேப் இருந்துச்சுன்னா அந்த வழியாக ஆசிட் உள்ள வரும்போது நாம ஊற வைக்கும்போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய உப்போட தன்மையை பொறுத்து அதை கரைச்சி அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம ப்ரெஷராக தண்ணியை உள்ள அடிக்கும்போது உள்ள கரைஞ்சிருக்கிற உப்பு துகள்களையும் சேர்த்து அந்த தண்ணி வெளியில கொண்டு வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆசிடை உப்பு முழுசா படிஞ்சு ஃபுல்லா அடைச்சிருக்கிற இந்த பகுதியில் இப்போ ஊற்ற போறோம். அதே மாதிரி உப்பு ஃபுல்லா படிஞ்சு நடுசுல கேப் இருக்கிற இந்த பகுதியிலையும் ஊற்ற போறோம். இந்த மாதிரி நுர வர வர கேப் விட்டு ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ இந்த ரெண்டு இதையுமே தண்ணியில் போட்டு அலசிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உப்பு முழுசாக அடைச்சிருந்தா இந்த பகுதியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிட் ஊற்றுன இந்த பகுதி மட்டும்தான் க்ளீனாக இருக்குது. பாதிக்கு அந்த பக்கம் உள்ள பகுதி அப்படியே தான் இருக்குது. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முழுசாக உப்பு அடைச்சதுன்னா அதை கரைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இனி உப்பு படிஞ்சு நடுசில் கேப் இருந்தால் அந்த பகுதியை அலசி பார்த்துடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா நடுசில் கேப் இருந்ததுனால ஆசிட் நல்லா ஊடுருவி உப்பை நல்லாவே கரைச்சிட்டு, அதே மாதிரி அடிப்பகுதியில் உப்பு துகள்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அது வேற ஒன்றும் இல்லை, இந்த பைப்போட அடிப்பகுதியில் ஆசிட் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பக்கம் மட்டும் டேப் போட்டிருந்தோம். அதனால அடிப்பகுதியில் மட்டும் அந்த உப்பு துகள்கள் படிஞ்சிருக்குது. அதனால உங்கள் வீட்டில் உள்ள பைப்பில் உப்பு அடைச்சி தண்ணி குறையா வரும்போதே இந்த மெத்தடை ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பலனளிக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ள பைப்பில் உப்பு அடைச்சி தண்ணி சுத்தமாகவே வரலனா அந்த அடைப்பை நீக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் பைப்பையே மாற்றுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மெத்தடை ஆசிடை கையால் தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ஆசிடை கையால் தெரிஞ்சவங்கள வச்சு பயன்பெற்றுக்கோங்க.